சொன்னாங்க, இந்த சபைக்கு ஆண்டவர் கொடுக்காத வார்த்தையே இல்லை, இந்த சபையார் கேட்காத பிரசங்கமே இல்லை, பார்க்காத ஊழியர்களே நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டு செரிமானம் ஆகாம இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அது இன்னும் எனக்கு மைண்ட்ல ஞாபகம் இருக்கு. நல்லா கவனிங்க. நம்ம இன்னைக்கு நம்ம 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 ப்ராக்டிக்கலா நம்ம பிரச்சனை என்னன்னா, நம்ம வசனத்தை கேட்கிறோம், ஆனா அதை கை கொள்ளுகிறோமா? இந்த bible ரொம்ப தெளிவா அந்த வசனம் சொல்லுகிறது, அவருடைய கற்பனைகளை நாம் போதுமா நாம் கை கொள்ளுகிறவர்களானால் தான், யார் ஒருவன் வசனத்தை கை கொள்ளுகிறானோ அவன்தான் தேவனை அறிந்தவன். சிம்பிள், அவ்வளவுதான். இன்னைக்கு இந்த ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் நீங்க யோசித்து பாருங்க. இதை நான் பிரசங்கம் பண்ண போறதில்லை, பட் அடுத்த பாயிண்ட்டுக்கு போக போறேன். யோசித்து பாருங்க. நம்ம வேதம் வாசிக்கிறோம், வாசிக்கிற வேதத்தை தியானித்து வாசித்து ஆண்டவர் வேதத்தின் மூலமாக என்னோடு கூட பேசுகிறார். அதை நான் பிராக்டிஸ் பண்றேனா, அபியாசப்படுத்துகிறேனா? செய்திகளை கேட்கிறோம். நான் எப்பொழுதுமே சொல்லுவேன், ஒரு மணி நேரம் நாங்கள் பிரசங்கம் பண்ணா அத்தனையும் நீங்க ஞாபகம் வச்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் அந்த ஒரு மணி நேர பிரசங்கத்துல ஒரு வார்த்தை ஆண்டவர் என்னோடு கூட பேசினார். இந்த வார்த்தைக்கு நான் கீழ்ப்படுகிறேன்னு ஒப்பு கொடுக்கிறோமே, அதை கிரவுண்டோட இங்கேயே விட்டுட்டு போறோமா? அதை தொடர்ந்து என் மனதில் இருதயத்தில் வைத்து தியானித்து அந்த வசனத்தின்படி என்னுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்க நான் முயற்சி எடுக்கிறேனா? இப்படி நான் முயற்சி எடுத்தால்தான் நான் காலையில நம்ம பார்த்த மாதிரி எனக்குள்ளே வருகிற மாற்றம் மற்றவர்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். நான் சிறுகவும் அவர் பெருகவும், மாம்சம் மறைந்து சுயம் செத்து, ஆமென், கிறிஸ்து என்னிலிருந்து வெளிப்படுகிறார். இப்படி நம்ம மாறினா தான் தேசம் மாறும். ஆமீன் சொல்ல மாட்டேன்றீங்க. நம்ம ஜெபம் பண்ற ஆண்டவர் அவரை மாத்து இவரை மாத்து, ஆண்டவர் சொன்ன முதல்ல நீ மாறுறா. இருக்கிறீங்களா இல்லையா? எழுப்புதல்னா என்ன? எழுப்புதல் எனக்குள் ஆரம்பிக்கணும். பரிசுத்த ஆவியானவர் அந்த கிரியை நடத்தத்தான் எனக்குள்ள வாசம் பண்றார். முதல்ல எனக்குள் மாற்றம் வர வேண்டும். இப்ப நம்ம ஈஸியா சொல்லிடுவோம், என்ன பிரதர் என்ன எழுப்புதலுக்கு என்ன தடைனா, நல்லா கேட்டீங்க பிரதர், அந்த பாஸ்டர் தாங்க தடை. எப்படி? அந்த பிரதர் தான் தடை, அந்த சகோதரி தடை, அந்த சபை தான் தடை. அடிச்சு விடுவோம் நம்ம. ஆனா பிரச்சனையே எனக்குள் இருக்கிறது என்கிற உணர்வை ஆவியானவர் நமக்கு தருவாராக.
நான் மாறினா என் சபை மாறும். இன்னைக்கு அப்படி நீங்க அந்த மனநிலையோடு தான் நீங்க மாற்றத்திற்கு நேராக நடக்க வேண்டும். ரொம்ப தெளிவா சொல்றேன். ஏன்னா எழுப்புதலுக்கு சும்மா எழுப்புதல்னா நம்மை நாமே ஏமாற்றி கொண்டிருக்க கூடாது. நான் எப்பொழுதுமே சொல்லுவேன், what is revival? எழுப்புதல் என்றால் என்ன? எழுப்புதலில் ரெண்டு பகுதி இருக்கிறது. ஒன்று, திரளான ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு சபையில் சேர்வது. ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் அந்த நாட்கள் சபைக்கு திரும்ப வருகிறது. உங்களை கொண்டு விசுவாசிகள், நீங்க உங்களுக்குள்ள எழுப்புதல் வந்துச்சுன்னா தான் நீ ஆத்தும ஆதாயமே பண்ணுவீங்க. இல்லைன்னா நீங்க சர்ச்சுக்கு வர்றதே பெரிய வேலையா தான் நினைப்பீங்க. அப்போ உங்களுக்குள் அந்த எழுப்புதல், உண்மையான பரிசுத்த ஆவியானவரால் உண்டாகிற எழுப்புதல் உங்களுக்குள் முதல்ல வரணும். ஆமென். கவனிங்க, சபைக்கு வெளியே நடக்கிறது ரட்சிப்பு உண்டாக ஜனங்கள் ஆலயத்துக்கு நேரா ஓடி முதல்ல எனக்குள் நடக்கணும். எனக்குள்ள வர்ற மாற்றம், அதாவது எழுப்புதல் என்றாலே ஆவிக்குரிய மாற்றம் அல்லது முன்னேற்றம். ஜெபிக்காத ஒருவன் ஜெபிக்க ஆரம்பித்து விட்டால் அதுதான் எழுப்புதல். வேதம் வாசிக்க நேரம் இல்லைன்னு சொல்ற ஆளு உட்கார்ந்து அஞ்சு அதிகாரம் வாசித்து தியானிக்க ஆரம்பிச்சுட்டான்னா அவனுக்குள்ள எழுப்புதலின் அக்கினியை கர்த்தர் போட்டுட்டான்னு அர்த்தம். எழுப்புதல் வந்துருச்சுன்னு அர்த்தம். வருஷத்துல ஒரு ஆத்துமாவுக்கு கூட இயேசுவை சொல்லி சபைக்கு அழைத்து வராத ஒரு மலட்டு விசுவாசி ஒரு ஆத்தும பாரத்தோடு ஆத்தும ஆதாயம் செய்ய ஆரம்பித்து விட்டால் அவனுக்குள் எழுப்புதல் வந்துருச்சுன்னு அப்பதான் தெரியும். சும்மா ட்ரம்ஸ் அடிச்சு கை தட்டி அந்நிய பாஷை பேசும் போது அல்ல, ஏமாந்துடாதீங்க. எனக்குள் உண்மையான மாற்றம் வர வேண்டும். எனக்குள் மாற்றம் வரணும். அதை செய்யறதுக்கு தான் எனக்குள் ஆவியானவர் இருக்கிறார். வசனம், வசனத்திற்கு அந்த வல்லமை இருக்கிறது. அதனால தான் bible சொல்லுகிறது, நீங்கள் அந்த வசனத்தை கேட்கிறவர்களாக மட்டுமல்ல, நான் சொல்லி அந்த வார்த்தைகளை ஒருவன் கேட்டு அதன்படி செய்கிறவன் எவனோ அவன்தான் புத்தி உள்ள மனிதன். அஞ்சு பேர் புத்தி இல்லாதவங்க, அஞ்சு பேர் புத்தி உள்ளவங்க. நம்ம எந்த கூட்டத்தில் இருக்கிறோம்? இது சபையை தான் குறிக்கிறது. நான் புத்தி உள்ளவர்கள் கூட்டத்தில் இருக்கிறேன் என்று யார் சொல்ல முடியும்னா, நான் வசனத்தை கை கொள்ளுகிறேன். என் வாழ்க்கை, அந்த வசனம் என் வாழ்க்கையை மாற்றி கொண்டிருக்கிறது. என் பழைய காரியங்கள் ஒளிந்து கொண்டே இருக்கிறது. இதுதாங்க மறுரூபம். மறுரூபம் மறுரூபம்னா கண்ணிமை எக்காலம் துணிக்கும் போது கண்ணிமை பொழுதுல மறுரூபமாகி பறந்து செல்வோம். அன்றைக்கு ஏதோ அந்த நிமிஷத்தில் மட்டும் நடக்கிற மேஜிக் அல்ல. இதை நினைச்சிருந்தீங்கன்னா ஏமாந்துருவீங்க. நான் என்றைக்கு ரட்சிக்கப்பட்டேனோ, என்றைக்கு பரிசுத்த ஆவியானவரை நான் பெற்றுக்கொண்டேனோ, என்றைக்கு அவரோடு நான் உடன்படிக்கை பண்ணி என் கிறிஸ்துவ வாழ்க்கையை ஆரம்பித்தேனோ, அந்த நிமிஷத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் எனக்குள்ளே மாற்றம் நிகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும்.
மாம்சம் மறையணும், சுயம் சாகணும். நமக்குள்ள இருக்கிற பாவங்களை நம்ம ஜஸ்டிஃபை பண்ணக்கூடாது. என் வாழ்க்கையில நல்லா கவனிங்க. எங்க அப்பா ரோமன் கத்தோலிக்க குடும்பத்தை சார்ந்தவர்கள், ரட்சிக்கப்பட்டாங்க. எங்க அம்மா நல்ல ரட்சிக்கப்பட்ட ஒரு நல்ல தாய், நல்ல ஆவிக்குரிய. எங்க அப்பா அம்மாவுக்கு நாங்கள் ஐந்து பிள்ளைகள். நல்ல வைராக்கியமான ஒரு நபர் என்னுடைய தகப்பன். ரோமன் கேத்தலிக் ரட்சிக்கப்பட்டாங்க. பயங்கரம். ஐயோ, நான் சின்ன வயசுல இருந்து என் அப்பா கிராமங்களுக்கு கூட்டிட்டு போயிடுவாங்க. ஸ்ட்ரீட் பிரிட்ஜ் கவர்மெண்ட்ல நல்ல பொசிஷன்ல இருந்தாங்க. ஆனா ஊழியர்களோடு இணைந்து கிராம ஊழியங்கள், சிறு வயதிலிருந்து நான் கிராம ஊழியத்துக்கு போயிருக்கேன். நாங்க எங்கேயாச்சும் குடும்பமா பஸ்ல டிராவல் பண்ணா எங்க அத்தனை பேருடைய பாக்கெட்லயும் ட்ராக்ஸ் இருக்கும். பஸ்ல ஏறணும்னா அங்க இருக்கிற அத்தனை பேருக்கும் ட்ராக்ஸ் கொடுக்கணும். இந்த மாதிரி நிறைய ஆண்டவருக்காக எங்க சர்ச்சில் நாங்க அட்டன் பண்ற சபையில எங்க அப்பா தான் நம்பர் ஒன். பாஸ்டர் வந்து யாராவது ஜெபம் பண்ணுங்கன்னா அவரை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. தசமபாகம் அரசாங்க சம்பளம் வாங்கிட்டு நேரா வீட்டுக்கு வர மாட்டாங்க, நேர சர்ச்சுக்கு தான் போவாங்க. பாஸ்டர் கிட்ட அந்த கவர் அப்படியே கொடுத்து பாஸ்டர் ஜெபம் பண்ணி திரும்ப கொடுக்கும்போது தசமபாகம் பாகம் கொடுக்காம அவங்க வீட்டுக்கு வந்ததே கிடையாது. நல்லா கவனிங்க. ஆனால் வீட்டில் அவர் வேற மாதிரி. எப்படிங்க? ஆ ஐயோ, எங்கள் வீடு நரகமாக இருக்கும். எங்க அம்மா சொல்லுவாங்க, கல்யாணம் ஆகி மூணாவது நாள்ல இருந்து அடிக்க ஆரம்பிச்ச மனுஷன் கடைசியில வியாதியில விழுகிற வரைக்கும் எங்க அம்மா சந்தேகம். அம்மாவை அடிச்சாங்க, குடும்பம் எங்கள் எங்களெல்லாம் அடிச்சா ரத்தம் தான் வரும். எனக்கு அப்பாவுடைய அன்பு என்னன்னு எனக்கு தெரியவே தெரியாது. அப்பான்னு ஆசையா கூப்பிட்டது எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனா இது வெளியே சொன்னா நம்ப மாட்டாங்க. இருக்கிறீங்களா இல்லையா? நிறைய பேர் நம்ம சர்ச்சுக்கு வரும்போது வேற முகமூடி போட்டுட்டு வருவோம். துணியெல்லாம் மாத்திட்டு இருக்கிறீங்களா இல்லையா? வேற முகமூடி போட்டு bible எடுத்துட்டு அப்படியே நடந்து வர்றதை பார்த்தா தேவ தூதனே இறங்கி வர்ற மாதிரி இருக்கும். இருக்கிறீங்களா இல்லையா? ஆ, இங்க ஆவில நிறைஞ்ச அந்நிய பாஷைகளை பேசுறத பார்த்தா இவங்க நூறு சதவீதம் பூரணமான ஒரு சகோதரி போல தான் தெரியும். இருக்கிறீங்களா இல்லையா? வீட்டில் எப்படி, வீட்டில் என்ன பாஷை பேசுறீங்க? மற்றவர்களோடு எப்படி பழகுறீங்க?
என் குடும்பத்துல நடந்தது சொல்றேங்க, மாற்றமே இல்லை. ஆனா பயங்கரமா சர்ச்சுக்கு வந்துட்டா அவ்வளவுதான், நம்பர் ஒன், எல்லாம் நடக்கும். எங்க அப்பா இறந்தாங்க. நான் பதினேழு வயசா இருக்கும்போது எங்க அப்பா இறந்துட்டாங்க. நல்லா கவனிங்க. அதற்கு பிறகு நான் படிச்சு முடிச்சுட்டு எனக்கு ஆண்டவர் நல்ல அரசாங்கத்துல ஒரு நல்ல வேலையை கொடுத்தார். முழு குடும்பமும் என்னை சார்ந்திருந்தது. நான் தான் ஏர்னிங் மெம்பர். நான் ஏற்கனவே சாட்சியை சொல்லியிருக்கலாம். பயங்கரமான முன் கோபம் அவருக்கு, எங்க அப்பாவுக்கு. அதனால எங்க குடும்பமே சமாதானத்தை இழந்தோம். எல்லாமே நரகம்தான் எங்க குடும்ப வாழ்க்கை. அதுக்கப்புறம் எங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் நான் அப்போ நான் பதினேழு வயசுல பதினெட்டு வயசுல கர்த்தர் என்னை ரட்சித்தார். அன்றைய இருந்தே நான் ஊழியம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். கிராம ஊழியங்கள் செய்ய, மியூசிக் பிளே பண்ண, சபையில இணைந்து ஊழியம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஆண்டவர் என்னை பயன்படுத்த ஆரம்பித்தார். ஆனால் என்னுடைய குடும்பத்தில் திடீரென்று எங்க அப்பாவுக்குள்ள இருந்த அதே சுவாபம் என்னிலிருந்து வெளிப்பட ஆரம்பித்தது. எதுக்கெடுத்தாலும் முன் கோபம். சாப்பாடு சாப்பிடும் போது எதான தூ தட்டை தூக்கி வீசிடுவேன் நான். கோபம் வந்து கத்துனா நாலு வீடு கேட்கும். எனக்கு கண்ட்ரோல் பண்ண சொல்லுங்க சார், முடியாது. பயங்கரமா இருந்தது. ஆனா நான் என்ன செஞ்சுட்டு இருந்தேன்? ஊழியம். வெளியே போனா பயங்கரமா பாடுறது தான், மியூசிக் வாசிக்கிறது தான், எல்லாம் கையை தட்டுங்க ஆண்டவரை துதிங்கன்னு கத்துறது தான். நல்ல ஊழியம் போயிட்டு இருந்துச்சு சார். ஆனா என் வாழ்க்கையில் என்ன இல்லை? சத்தமா சொல்லுங்க, மாற்றம். ஆண்டவர் என்னோடு பேச ஆரம்பித்தார். நீ இப்படி இருந்தீங்கன்னா உருப்படவே மாட்ட. இந்த பிரச்சனை, இந்த ஜென்ம குணம் உன்னிலிருந்து எடுக்கணும். ஆண்டவர் என்னோடு பேசினார். நான் உடனடியாக கீழ்ப்படிந்த ஆண்டவரே, என்னால முடியல, ஆனா இதுல இருந்து நான் வெளியே வர விரும்புகிறேன். நான் செய்யறது தப்பு, நான் பாவம் செய்யறேன், இதுல இருந்து எனக்கு விடுதலை தாங்கன்னு சொல்லி நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன். ஒரு சில நாட்கள் அல்ல, ஒரு சில மாதங்கள் அல்ல, ஒரு சில ஆண்டுகள் அதற்காக நான் ரொம்ப சின்சியரா ஜெபம் பண்ண ஆரம்பிச்சேன். ஆனா கர்த்தர் என் ஜெபத்தை கேட்டு என்னுடைய அர்ப்பணிப்பை பார்த்து அந்த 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 ஜென்ம குணத்தை வேரோடு என்னிலிருந்து பிடுங்கி தூக்கி எறிந்து விட்டார். ஆமென். இப்படி எத்தனை பேர் நீங்கள் சாட்சி சொல்ல முடியும்? உங்கள் ஜென்ம குணங்கள் ஒரு குணம் இல்ல, எத்தனை ஜென்ம குணங்கள், எத்தனை மாம்சக்கிரியர்கள். ஆராதிப்போம். விசுவாசி நாற்பது வருஷம், முப்பது வருஷம், ஐம்பது வருஷம் டைட்டில், ஆமா ஊழியம் செய்யறோம். ஆனா என்னுடைய வாழ்க்கையில மாற்றம் இல்லை. ஒரு நாள் நான் ஜார்க்கண்ட்ல மிஷினரிகளுக்கு நான் பேசிட்டு இருந்தப்போ ஆண்டவர் என்னோடு கூட பேசினார். நீ பிரசங்கம் பண்ணுகிற இந்த வார்த்தை உன்னுடைய வாழ்க்கையையே மாற்றவில்லை என்றால் உன் பிரசங்கத்தை கேட்கிற ஜனங்கள் மாறுவார்கள் என்று எப்படி நீ எதிர்பார்க்கிறாய்?
நான் வாசிக்கிற, நான் பேசுகிற இந்த வார்த்தை என்னையே மாற்றவில்லை என்றால் மற்றவர்களை எப்படி மாற்றும்? தேவனை ஆராதிக்கிற நாம், இயேசு மெய்யான தேவன் என்று பறைசாற்ற ஆமென் அழைக்கப்பட்டிருக்கிற நாம், நம்மிலேயே மாற்றமில்லை என்றால் இந்த தேசம் எப்படி மாறும்? இன்னைக்கு ஒரு பெரிய அர்ப்பணத்துக்குள்ள வரணும். ஆண்டவரே நான் மாறணும், ஆண்டவரே நான் மாறினாதான் இந்த தேசத்துல ஒரு பெரிய எழுப்புதல் வரும், தேசத்துல மாற்றம் வரும். ஆண்டவரே சமுதாயம் மாறணும்னா சபை முதல்ல மாறணும். நம்புறவங்க மட்டும் ஒரு அல்லேலூயா சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். இனிமேல் அவன் மாறணும் இவன் மாறணும்னு சொல்லாதீங்க. நான் மாறணும் ஆண்டவரே, என்னை மாற்றுங்கப்பா. தெபோராளை பாருங்கள். தெபோராள் சொல்லுகிறாள், ஏன் கிராமங்கள் பாழாச்சுன்னா அதுக்கு நான் தான் காரணம். பரிசுத்த ஆவியானவர் உண்மையா கிரியை செஞ்சார்னா இந்த உணர்வை தான் கர்த்தர் தருவார். ஏன் இந்தியாவில் எழுப்புதல் வரல? நான் தான் காரணம். நான் எழும்பும் அளவும் பாழாய் போயின. என்ன ஜெபிக்க வேண்டிய அளவிற்கு நான் ஜெபிக்க எழும்பவில்லை. சுவிசேஷம் அறிவிக்க வேண்டிய அளவிற்கு நான் அறிவிக்க எழும்பவில்லை. நான் எழும்புவதற்கு அல்லது எனக்குள் எழுப்புதல் வருவதற்கு நான் விட்டு கொடுக்காமல், நான் என்னுடைய மாற்றத்திற்கு, தேவன் என்னை மாற்ற விரும்புகிற மாற்றத்திற்கு நான் இடம் கொடுக்காமல் நான் தாமதம் பண்ணி கொண்டிருந்ததுனாலதான் இந்த தேசம் இன்னும் தேவனை அறியவில்லை. நான் தான் காரணம் என்று எப்போ ஒவ்வொருவரும் ரியலைஸ் பண்ணி, ஒவ்வொரு விசுவாசியும் ஒவ்வொரு ஊழியக்காரரும் ரியலைஸ் பண்ணி நம்ம எழும்புறோமோ அன்னைக்கு தான் அந்த தேசத்துல ஒரு பெரிய எழுப்புதல் வரும். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். நான் மிக அழுத்தமாக ஆமென் இதை உங்கள் இருதயத்திலே பதிய வைக்க நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அப்ப முதலாவது நான் இயேசுவை அறிந்திருக்கிறேன் என்று ஒரு மனிதன் தைரியமா சொல்லணும்னா அவன் இந்த வசனங்களை வாழ்க்கையிலே கடைபிடிக்கிறவனாக இருந்தால் மட்டுமே நான் தேவனை அறிந்து. ஏன் ரட்சகர் என்கிற அறிவு ஏதோ கேட்ட அறிவல்ல, அந்த அறிவு எனக்குள் ரட்சிப்பை கொடுத்திருக்கிறது. பரிசுத்தர் என்று நான் அறிந்த அறிவு யாரோ சொல்லி படித்தல்ல, அந்த பரிசுத்தரை நான் அறிந்த அறிவு எனக்குள் இருக்கிற அசுத்தத்தை எடுத்து அவரை போல என்னை மாற்றிக் கொண்டிருக்கிறது. இதுதான் தேவனை அறிகிற அறிவு. இரண்டாவதாக அந்த பாயிண்ட் நான் உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். ஆண்டவர் சீஷர்கள் மத்தியில கூட அவர் இருக்கும் பொழுது ஜனங்கள் என்னை என்ன நினைக்கிறார்கள் என்று கேட்டார். அவர்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது, பரவாயில்லப்பா, நீங்கள் என்னை யார் என்று நினைக்கிறீர்கள்? அவருக்கு ஒரே பெரிய கவலை என்னன்னா, என் ஜனங்கள் என்னை அறிந்திருக்கிறார்களா?
முதல்ல அதான். ஏன்னா நம்ம சரியா அறிஞ்சாதான் இந்த தேசம் தேவனை அறியும். நான் திரும்ப திரும்ப இந்த வார்த்தையை சொல்றேன், உங்க மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஆமென். நான் தேவனை அறியணும். நான் அறிந்தேன் என்றால் வசனத்தை கை கொள்ளுவேன். வசனத்தை கை கொண்டால் எனக்குள் மாற்றம் வரும். அதை இந்த உலகம் பார்த்து அவர்களும் தேவனை அறிவார்கள். நம்ம இன்னும் பத்து வீதிக்கு ஸ்பீக்கர் வச்சு கத்துனாலும் ஆத்மாக்கள் ரட்சிக்கப்பட மாட்டாங்க. ஆனா ஒரு மனிதன் மாடிய மனிதனுடைய வாழ்க்கையின் மாற்றம் கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிற சாட்சி அநேகரை கிறிஸ்து வண்டையிலே இழுத்து கொண்டு வந்து விடும். ஆமென். நீங்க வேலை செய்யற இடத்துல, நீங்க படிக்கிற இடத்துல, நீங்க படிக்கிற காலேஜ்ல, நீங்க குடியிருக்கிற இடத்துல கிறிஸ்துவை வெளிப்படுத்தினா போதும், அவர்கள் நிச்சயமாக தேவனிடத்தில் வருவார்கள். ஹல்லேலூயா.